வாசக தோழமைகளுக்கு வணக்கம். Vattiyum Mudhalum ராஜுமுருகன். அத்தியாயம் 69. உறவுகள் தரும் உணர்வுகள். தாய் மாமனாயிட்ட, இன்னும் இப்படி பொறுப்பு இல்லாமல் சுத்திக்கிட்டே இருந்தா எப்பட்றா? நந்து பொண்ணுக்கு காது குத்து வச்சிருக்கு, மாமன் என்ன பண்ண போறாப்ல? நேற்று போனில் அம்மா இப்படி கேட்ட பொழுது வீட்டுக்குள் நுழைகையில் முதல் முறையாக நிலைப்படியில் எடுத்துக்கொண்டது மாதிரி இருந்தது. நாம் வளர்ந்து விட்டோம். இப்போதுதான் என்னை திருச்செந்தூருக்கு கூட்டி போய் மொட்டை போட்டு காது குத்திய மாதிரி இருக்கிறது. தாய்மாமின் உடியில் உட்கார்த்தி காது குத்தி அழும்பொழுது வாயில் கற்கொண்டும் வாழைப்பழமும் திணித்து சொந்தங்கள் சிரித்தது முந்தா நேற்று நடந்த மாதிரி தோன்றுகிறது. இப்போது ஊருக்கு போயிருந்த பொழுது தீபாவளிக்கு மறுநாள் போஸ்ட்மேன் மணி ஆர்டர் கொண்டு வந்தார். அம்மாவுக்கு சவுந்தரராஜன் மாமா தீபாவளி சீர்பணம் அனுப்பியிருக்கிறார். அதை வாங்கி கையெழுத்து போடும் பொழுது அம்மா அதன் சொந்த ஊர் நெய்க்குன்னத்துக்கு போய்விட்ட மாதிரி இருந்தது. கோழி கிறுக்கலில் ஆயி தீபாவளி சீர் 1000 பெற்றுக்கொள்ளவும் என எழுதியிருந்த ரசீதோடு அந்த பணத்தை அப்பா படத்துக்கு கீழே வைத்து கும்பிட்டது அம்மா. பணமா அது? அது 40 வருடங்களுக்கு பிறகும் அக்காவை நினைத்துக் கொள்கிற தம்பியின் மனசு. பெருஞ்சருகுகள் உதிர்ந்துவிட்ட உறவின் கிளைகளில் துளிர்க்கும் பசுந்தளிர். எனக்கு என் தங்கச்சிகளை பற்றி பெரிதாக எதுவும் தெரியாது. அவர்களது உலகத்தில் நுழைந்ததே இல்லை. VRN மண்டபத்தில் கல்யாணம் முடிந்து காரில் வீடு திரும்பும் பொழுது பின் சீட்டில் மாப்பிள்ளையோடு உட்கார்ந்து கொண்டு முன் சீட்டில் இருந்த என் கையை வீடு வரைக்கும் பற்றி கொண்டு வந்தது நந்து. இறங்கும் பொழுது மாப்பிள்ளையின் காதருகே வந்து மெதுவாக, கவலைப்படாதீங்க மச்சான், உங்க வீட்டை விட உங்க தங்கச்சியை நல்லா பார்த்துக்குவோம் என்றார். அப்போதுதான் நான் அண்ணனாக இருப்பதையே உணர்ந்தேன். பக்கத்திலேயே வளரும் பொழுதெல்லாம் இல்லாமல் தங்கைகளை வழியனுப்பி வைக்கும் ஒரு கணம்தான் நம்மை அண்ணன்களாக்கி விடுகிறது. உறவுகளின் அற்புதத்தையும் முக்கியத்துவத்தையும் நான் சமீபமாகத்தான் அறிகிறேன். பொறுப்பு என்பதையே இப்போதுதான் உணர்கிறேன். அது நம்மை அறியாமல் நடக்கிறது. பொன்மலருக்கு அப்ளிகேஷன் நிரப்ப பள்ளிக்கு சென்று நிற்கும் பொழுது, யாருங்க நீங்க, அவங்க சித்தப்பாவா என கேட்ட தருணம். கடைத்தெருவில் நின்றாலே திட்டுகிற நடராஜன் மாமா கட்டாரி மாமா கருமாதியில் வைத்து மாப்பிள்ளைக்கு ஒரு கிளாஸ் ஊத்தி கொடு என்ற பொழுது, சிவன் கோயிலா எடுத்து கட்டுறோம், உங்க அப்பா இடத்துல நீங்க தான் நிக்கணும், அர்ச்சனை தட்ட முருகன் கையில கொடு என காளிதாஸ் சொன்ன பொழுது, அண்ணே நான் ஒரு பையனை லவ் பண்றேன், நீங்க தான் எங்க வீட்டில் சொல்லி பேசி வைக்கணும் என செல்வா தங்கச்சி ஃபோன் பண்ணிய பொழுது, காலேஜில் ஆனுவல் ஃபங்க்ஷன்னே அப்பா வர முடியாது, நீங்களும் அம்மாவும் வாங்கண்ணே என அருண் வந்து நின்ற பொழுது என அது பாட்டுக்கு நடக்கிறது. அது மாசமா இருக்குல்ல, ஒரு வாரமாக ஒரே வாந்தி, கஷ்டமா இருக்கு, வீட்டில் நான் தான் சமைக்கிறேன், சீக்கிரம் போகணும் என கிளம்பு போகிற சிவஞானத்தை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. யாரையும் போக விடாமல் டார்ச்சர் பண்ணுகிற பார்ட்டியா இவன்?
ஓர் உறவு ஏற்படுத்தும் கெமிஸ்ட்ரி அவ்வளவு அழகு. மனைவி பிரசவத்துக்கு ஊருக்கு போன கார்த்தியிடம் இருந்து நிலா வந்தாச்சு என வந்த குறுந்தகவலிலேயே அவரது முகம் தெரிந்தது. பாப்பா நைட்டெல்லாம் தூங்கவே விட மாட்டேங்குது அண்ணே என சொல்லும் பொழுது அவரிடம் எவ்வளவு சந்தோஷம். அங்கே இங்கே என 4 லட்சம் ரூபாய் ரெடி பண்ணி கொண்டு போய் ராமச்சந்திர ஆஸ்பத்திரி வராந்தாவில் நின்ற போதுதான் சந்திரமோகன் மனுஷனாகவே மாறியிருந்தான். யார் யாரின் நெஞ்சிலும் தோளிலும் கிடந்த நாம் அண்ணனாக, மாமனாக, சித்தப்பனாக, அப்பனாக மாறுகிற தருணங்கள் அற்புதமானவை, துயரமானவை, அழகானவை. உறவுகளை பற்றி அறியவும் புரியவும் ஒரு காலம் இருக்கிறது. முத்துகிருஷ்ணன் மாமா நீடாமங்கலத்தில் ஒரு டீச்சரை வச்சிருக்காராம் என முதன் முதலாக கேட்ட பொழுது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. சித்ரா அத்தைக்கு துரோகம் பண்ண இந்த ஆளுக்கு எப்படி மனசு வந்தது என பொங்கியது. சித்ரா அத்தை அப்படி ஒரு மனுஷி. ஊருக்கு போனால் அப்படி தாங்கும். இளநி வெட்டி தந்து கோழி அடித்து போட்டு கயிறு கட்டிவிட்டு தங்கம் தங்கம் என கொஞ்சி குலையும். நம்மையே இப்படி பார்த்து கொள்கிறவள் மாமாவை எப்படி பார்த்து கொள்வாள் என தோன்றும். எங்க அந்த மனுஷன் வீட்டுக்கு வந்து ஒரு மண்டலம் ஆச்சு, நீடாமங்கலத்திலேயே தான் கிடக்கிறார் என குதிரையில் சாய்ந்து கொண்டு மூக்கு சிந்திய பொழுது மாமா மேல் கோபமாக வந்தது. அந்த ஆளை பார்த்து நாக்க புடுகிற மாதிரி கேட்கணும் என தோன்றியது. அவரை பார்க்கவே முடியவில்லை. மூர்த்தி தாத்தா இறந்த பொழுது ஊருக்கு வந்திருந்தார். பந்தலில் கூட்டத்துக்கு நடுவே உட்கார்ந்திருந்த பொழுது போனேன். அங்கேயே வைத்து, என்ன மாமா நீடாமங்கலத்திலே கிடக்குறீங்களாமே, வீட்டுக்கு வரதில்லைன்னு அத்தை அழுவுது, ஏன் இப்படி பண்ணுறீங்க என கேட்கிற ஆவேசத்தில் போனேன். நீடாமங்கலத்திலேயே என கேட்டால் எல்லோருக்கும் புரியும். 4 பேருக்கு முன்பு அசிக்கப்படட்டும் என நினைத்தேன். நான் பக்கத்தில் போய் நின்றதுமே என்னை பார்த்தவர் சட்டென்று, வாடா மாப்ள, ஏய் இங்கே பாரு, நான் சொன்னேன்ல, இவன் தான் ராஜேந்திரன் சின்ன பையன், மாப்ள இது உங்க டீச்சர் அத்தடா என்று பக்கத்தில் இருந்த ஒரு பெண்மணியை காட்டினார். அந்த டீச்சர் அவ்வளவு சாந்தமாக இருந்தது. என்னை பார்த்து கும்பிட்டார். எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. உள்ளே போனால் பொம்பளைங்க கூட்டத்தில் அத்தை உட்கார்ந்திருந்தது. என்னை பார்த்ததும், ஏலே துணி சாத்துறதுக்கு உங்க மாமா வந்து பக்கத்துல நிக்க சொல்லுறா என்றது. இத்தனை வருடங்களுக்கு பிறகு இப்போது மாமா இறந்து விட்டார். சமீபத்தில் வீட்டில் ஒரு விசேஷம். பத்திரிகை பிரித்து வைத்துக் கொண்டிருந்த பொழுது முந்தானியில் கை தொடித்தபடி வந்த சித்ரா அத்தை ரொம்பவும் கேஷுவலாக, அந்த டீச்சருக்கு பத்திரிகை எழுதியாச்சா, ஒன்று கொடுத்துருங்க என்றது. கல்யாணமாகி 2 வயது பிள்ளை இருக்கும். உறவுக்காரி ஒருத்தி இன்னொரு மனிதனோடு வாழப்போய்விட்ட ஒரு நாள் அவ்வளவு அதிர்ச்சியாக இருந்தது. 10 வருடங்களுக்கு பிறகு ஒரு தருணம் அதை சாலி கிராமத்தில் பார்த்த பொழுது ஆளே அடையாளம் தெரியவில்லை. இளைத்து கருத்து அப்படி நின்றது. எப்படி இருக்கீங்க என கேட்டதுக்கு, உறவுங்க சாபம் என சும்மாவா விடும் என்று சிரித்தபடி அது அசரீரி மாதிரி கேட்கிறது இப்போதும். ஒவ்வொரு முறையும் இந்த உறவுகள் தரும் உணர்வுகள் தான் நம்மை பெரிய மனுஷனாக்கிக் கொண்டே இருக்கின்றன. வெவ்வேறு ஆழங்களுக்கு இட்டுச் செல்கின்றன. ஏதோ ஒரு சண்டை 10 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. இப்போதும் செந்தில் எப்படி இருக்கு, அதுக்கு 2வது புள்ள பிறந்திருக்காம்ல என பிடித்தமான உறவிடம் மீடியேட்டர் வைத்து பேசிக் கொண்டிருக்கும் ஓர் அத்தை. உண்மையில எனக்கும் அதுக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா முருகா என சமீபத்தில் தான் இடம் எல்லாவற்றையும் பேசியது.
மக கல்யாணம் வச்சிருக்கேன். இத்தனை வருஷம் பேசாம கிடந்தாச்சு. இதை சாக்கா வச்சு மறுக்கா பார்த்துக்கலாம்னு பார்க்குறேன். சிவானன்ட்ட பேசுறியா என இப்போதுதான் மஞ்சு அக்கா கேட்கிறது. தங்கச்சி கல்யாணத்துக்கு 20 சவரன் தேவைப்படுது, லோனுக்கு செக்யூரிட்டி கையெழுத்து போடுறியா என்று ஹாலில் காப்பி குடித்தபடி அருணா கேட்டது நேற்றுதான். செத்தா வந்து சேர்ந்துருங்கய்யா, வேலை கீழன்னு ஒரு நாள் பார்க்காதீங்க, சீவன் தேடும்யா என சக்தி தாத்தா போனில் தழுதழுத்த பொழுது என்னவோ போல் இருந்தது. தாத்தாவாகிவிட்ட பிறகு வரும் உணர்வுகளை அந்த குரல் கடத்துகிறது. கடைசி வரை உறவுகளையே தேடுகிறது நினைவு. சொந்த பந்தம் வந்து நிற்கிற கரையிலேயே உறைந்திருக்கிறது ஒவ்வொரு ஜீவனும். எனக்கும் இவங்களுக்கும் இனிமே எதுவுமே இல்லைன்னு எழுதி கொடுத்துட்றேன், அவங்களையே கையெழுத்து போட சொல்லுங்க. திருச்சி போலீஸ் ஸ்டேஷனில் நின்றபடி மாலதி அக்கா இப்படி சொன்ன பொழுது ராமின் குடும்பமே நிலை குலைந்து நின்றது. ராம் என் நண்பன். அவனது ஒரே அக்கா மாலதி. ஐயர் குடும்பம், அவ்வளவு கட்டுப்பாடாக வளர்ந்த பெண். BSc 2ஆம் ஆண்டு படித்த பொழுது வீடியோ கேசட் வாடகைக்கு விட வருகிற வேறு ஜாதி பையனோடு ஓடிப்போனது. ராமுவுக்கு அக்கா மேல் அவ்வளவு பாசம். இதை அவனாலும் அந்த குடும்பத்தாலும் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அந்த அக்கா அந்த பையனோடு ஸ்டேஷனுக்கு போய்விட்டது. அந்த இன்ஸ்பெக்டர், ஏமா ஐயரு பொண்ணா இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா என்றபடி அந்த பையனிடம் திரும்பி, ஏம்பா உன்னை டவுசரை கழட்டி உட்கார வைக்கவா, பேசாம அவங்க வீட்டில் இதை விட்டுட்டு போயிரு என்றார். இருவருமே கேட்கவில்லை. ஏமா உன் குடும்பத்தோட 10 நிமிஷம் பேசு போ என அனுப்பி வைத்தார். ஸ்டேஷன் வாசலில் மொத்த குடும்பமும் கதறியது. நான் அவரைத்தான் கட்டிக்குவேன், என்னை விட்டுருங்க என்பதை தவிர வேறு எதுவுமே சொல்லவில்லை அந்த அக்கா. வா அக்கா வீட்டுக்கு போயிடலாம் என ராம் தோளில் கை வைத்த பொழுது சட்டென்று அதை தட்டிவிட்டு, நீ யாரு? ஹலோ ஏட்டு சார், இவன் யாருன்னே தெரியல, என்னன்னு கேளுங்க என்றது. அவன் அதிர்ந்து விட்டான். ஸ்டேஷனில் இனி இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என எழுதி கொடுத்துவிட்டு போய்விட்டது மாலதி அக்கா. தனது டைரியில் எனக்கு 2 பிள்ளைகள் இருந்தார்கள், அதில் ஒரு பெண் இன்று இறந்து விட்டாள் என எழுதி வைத்திருந்தார் ராமின் அப்பா. அந்த அக்கா தன் கணவனோடு பக்கத்து தெருவில் தான் வாழ்ந்தது. குடும்பத்தோடு பேச்சுவார்த்தையே கிடையாது. ராம் வழியில் அக்காவையோ மச்சானையோ பார்த்துவிட்டால் கொலை வெறியாவான். 3 வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் மாலதி அக்கா கணவன் வழியில் ராமை பார்த்து, உங்க அக்கா உன்னைய பார்க்கணுங்குது, ஒரு தடவை வந்துட்டு பார்த்துட்டு போயேன் ப்ளீஸ் என்றார். அவன் முறைத்து விட்டு வந்தான். அதன் பிறகு எங்கு பார்த்தாலும் அவர் இதை சொல்லிக்கொண்டே இருந்தார். ஒரு நாள் அக்காவை பார்க்க போகிற முடிவை எடுத்தான் ராம். உனக்கு இஷ்டம்னா போய் பார்த்துட்டு வா என்றார்கள் அப்பா அம்மா. இல்லம்மா, அவன் நாண்டுக்கிற மாதிரி 4 வார்த்தை கேட்டுட்டு வந்துடுறேன், அதுக்கு தான் போறேன் என்று சொல்லிவிட்டு சைக்கிளில் என்னையும் ஏற்றிக்கொண்டு ரயிலடி கல்லு பாலத்துக்கு கிளம்பினான். அது ஒரு சாயங்காலம். பாலத்தில் போய் உட்கார்ந்திருந்தோம். அவ வரட்டும், என்ன கேட்கிறேன் பாரு, ஏதாவது பேசுனா முகரைய பேக்கிறேன் என முஷ்டியை முறுக்கிக் கொண்டே குனிந்து உட்கார்ந்திருந்தான் ராம். அவன் அக்காவும் மச்சானும் வந்தார்கள். இவன் நிமிர்ந்தே பார்க்கவில்லை. அந்த அக்கா மெதுவாக வந்து அவன் பக்கத்தில் நின்றது. ரொம்ப யதார்த்தமாக முந்தியால் உசிறிக்கொண்டே எப்பாடா என அவன் தோளில் கை போட்டது. பயங்கர கோபமாக ராம் திரும்பி பார்த்தான். மேடிற்ற வயிற்றுடன் ஒரு கையால் இடுப்பை பிடித்தபடி உட்கார்ந்திருந்த அக்காவை பார்த்தான்.
ஒரு கணம்தான். விசுக்கு விசுக்கென்று தேம்பியபடி கேட்டான், அக்கா எப்படிக்கா இருக்க? அத்தியாயம் 69 நிறைவுற்றது.
Vattiyum Mudhalum -ராஜுமுருகன். அத்தியாயம் 70. Life is beautiful. நீங்கள் மனநல மருத்துவரிடம் போயிருக்கிறீர்களா? நான் ஒரு முறை போயிருக்கிறேன், 3 வருடங்களுக்கு முன்பு. காரணம் சிம்பிள், தூக்கமே வரமாட்டேங்குது சார். சைக்காட்ரிஸ்டிடம் செல்ல வேண்டும் என முடிவெடுத்த பிறகு எனது சாய்ஸ் டாக்டர் ருத்ரன். P. Sriram போல போட்டோவில் பார்க்கும் பொழுதே சிநேகமாகிவிடுகிற ஒரு முகம் அவருக்கு. ஆனால் நண்பன் விடாப்படியாக முகப்பேரில் இருந்த ஒரு மருத்துவரிடம் அழைத்துச் சென்றான். பழைய நடிகர் முத்துராமன் மாதிரி புன்னகையே முகமாக இருந்தார் அவர். தூக்கமே வரமாட்டேங்குது சார். சொல்ல முடியாம போட்டு வச்சுக்கிற கவலைகள் ஏதாவது உங்க மனசுல இருக்கா? சொல்ல முடியாமலாம் எதுவும் இல்லை சார், சொல்லுற மாதிரி தான் இருக்கு. எல்லாட்டையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்க மேரிடா? இல்லை சார். ஆனால் அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை சார். உரையாடலின் முடிவில் டாக்டர் இப்படி சொன்னார். ராஜு, உலகத்தில் நாம் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத விஷயம் நம்ம மனசு தான். கீழே நாடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் நெஞ்சு வலி முதுகு வலின்னு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. உண்மையில் அவங்களுக்கு எதுவுமே இருக்காது, மனப்பிரச்சனை தான். அந்த மனப்பிரச்சனை வரும்போது குறிப்பிட்ட இடத்துல வலிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்குவாங்க. அதான் இந்த மனசு நமக்கே தெரியாமல் நிறைய விஷயங்களை சேர்த்து வச்சுக்கும். சீல் பிடிக்கிற மாதிரி தான். அப்புறம் கிடந்து அணத்திக்கிட்டே கிடக்கும். I think waiting தான் உங்கள் பிரச்சனை. காத்திருப்பு, லைஃப்பில் நினச்சது அமையாமல் தள்ளி போய்கிட்டே இருக்கிற தவிப்பு, அது தர்ற அழுத்தம், அதான் பிரச்சனை. முதல்ல ஃபீல் ஃப்ரீ. டாக்டர் இன்னும் என்னென்னவோ சொன்னார். தூக்கம் வருவதற்கு சில பயிற்சிகள் சொல்லி தந்தார். அது கிளினிக் மூடுகிற நேரம். நான் வெளியே வந்த பொழுது அங்கு இருந்த கம்பவுண்டர் ஒருவர் என் கூடவே வந்தார். சார், நீங்கள் சினிமாலையா இருக்கீங்க என்றார். ஆமாம், நானும் சினிமா ஆசையில் வந்தவன் தான் சார். நிறைய கதையெல்லாம் எழுதி வச்சிருக்கேன். அப்படியே வாழ்க்கை வேறு திசையில் போயிருச்சு. ஆப்போசிட்டில் தான் என் வீடு, வாங்களேன். டாக்டர் சொன்ன ப்ராக்டிஸ் எல்லாம் சீடியில் இருக்கு, தர்றேன். தொட்டி செடிகள் வைக்கப்பட்ட வாசல், ஹால் முழுவதும் விதவிதமான ஓவியங்கள் மாட்டப்பட்ட சின்ன வீடு. உட்காருங்க சார் என்றபடி வெளியே போய் காய்ந்து கொண்டிருந்த புடவைகளையெல்லாம் எடுத்து வந்து மடித்து வைத்தார். என்ன சார் சாப்பிட்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், தண்ணி மட்டும் கொடுங்க என்றதும் உள்ளே எட்டி பார்த்தார். பத்மா, பத்மா, தண்ணி கொண்டா என்றார். உள்ளே ஏதோ சத்தம் கேட்டது. இவர் எழுந்து போய் பார்த்தார். ஆ, அப்படித்தான், எடுத்துட்டு வா என்றபடி வந்து உட்கார்ந்து சிரித்தார். ஒரு பெண்மணி நடுங்கும் கைகளில் டம்ளாரை பிடித்தபடி உள்ளே இருந்து நடந்து வந்தார். மிக மெதுவாக நடந்து வந்து டம்ளாரை நீட்டியபடி அப்படியே நின்றார். பார்க்கவே விசித்திரமாக இருந்தது. இவர் அந்த டம்ளரை வாங்கி கொண்டு, வெரி குட், தண்ணி தந்தாச்சு, உள்ளே போங்க என்றதும் கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுவிட்டு உள்ளே போனார். அவர் சிரித்தபடி எங்களை பார்த்து, என் ஒய்ஃபு தான் சார், கொஞ்சம் புத்தி சுவாதீனம், ஒரு வாரமாக பரவாயில்லை, இந்தா இப்படி தண்ணி கொண்டாந்து தருது பாருங்க, இங்கே வாங்களேன், சாயங்காலம் வாசல்ல பாதி கோலம் போட்டிருக்கு பாருங்களேன் என்றார். வாசலில் முடிவடையாத பாதி கிருஷ்ணர் கிடந்தார்.
நாங்கள் லவ் மேரேஜ் சார். அது ஆர்டிஸ்ட்டு. தஞ்சாவூர் பெயிண்டிங்லாம் நல்லா வரையும். இங்கே மாட்டியிருக்கிற படங்கள் எல்லாம் அது வரைஞ்சது தான். நல்லா தான் இருந்துச்சு. 4 வருஷத்துக்கு முந்தி இப்படி நினப்பு தட்டி போக ஆரம்பிச்சது. ஒரு நாள் திடீர்னு ஹிஸ்டீரியா மாதிரி வந்துருச்சு. அன்னைக்கு போனது தான் என் தூக்கம். இப்போ வரைக்கும் திரும்பலை. ஆஸ்பத்திரி கோயில்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டேன். ஏதாவது ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டுருன்னு சொன்னாங்க. எனக்கு கேட்கல. வீட்டோடையே வச்சுக்கிட்டேன். அது ஒன்றும் பண்ணாது சார். எதையும் கிரகிச்சிக்க முடியாது. அப்படியே கிடக்கும். சில நேரம் ரொம்ப அனத்தும். இப்போ ஒரு வாரமாக பரவாயில்லை, நல்லா நடக்குது, சிரிக்குது, சொன்னதை செய்யுது. இந்தா இன்னைக்கு திடுதிப்புன்னு வந்து கிளினிக் கிளம்புறப்ப கோலம் போட்டுது. சந்தோஷமாயிருச்சு சார் என்றவர் பொசுக்கென்று தேம்பினார். எனக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. ஆற்றில் குளித்து கரையேறுகிற ஒரு பெண்ணும் கரையில் காத்திருக்கிற ஒரு ஆணுமாக அங்கு இருந்த ஓவியம் அதுவரை காணாத ஓவியம் போல் உறைந்திருந்தது. பத்மா, சார் கிளம்புறாங்களாம் என்றதும் மிக மெதுவாக வந்து வாசலில் சாய்ந்து நின்றார் பத்மா. வெளியே வந்து தெருமுனை வரை நடந்து வந்தவர் விடை பெறும் பொழுது சொன்னார், சார் என்னவோ இப்படி ஆகிருச்சு. இப்படி அவளை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு சந்தோஷமாக தான் சார் இருக்கு. இப்போதான் சார் என்னோட லவ் அதிகமாக கொடுக்குறேன். எனக்கு அவ, அவளுக்கு நான். அந்த வாசக்கோலத்தை அவ முழுசா போட்டுருவா சார். இங்கே பாருங்க சார், என்னைய கேட்டால் ஒரே வரியில சொல்லிவிடுவேன், லைஃப் is beautiful sir. அந்த இரவின் தெருமுனைவில் நின்று அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் எனக்கு விடியலைப் போல இருந்தது. நண்பன் ரஞ்சனுக்கு குழந்தை பிறந்த பொழுது பிள்ளை அளவே இல்லை. நான் போன பொழுது குழந்தை சலனம் இல்லாமல் விழித்து கொண்டிருந்தது. டாக்டர் குழந்தையை ஏதேதோ செக்கப் செய்து பார்த்தார். கொஞ்ச நேரம் கழித்து பெரிய டாக்டர் வந்தார். குழந்தையின் பக்கத்தில் நின்று கை தட்டினார். ஒரு பாத்திரத்தை எடுத்து பக்கத்தில் போட்டார். பாப்பா அப்போதும் சலனம் இல்லாமல் மேலே பார்த்தபடியே இருந்தது. குழந்தைக்கு காது கேட்கல என்றார் டாக்டர். நண்பனின் அம்மாவும் மாமியாரும் கதறி அழ ஆரம்பித்தார்கள். நண்பனும் மனைவியும் தவிப்பாக டாக்டரை பார்த்தார்கள். ஓர் உயிர் பிறக்கும் பொழுதே மௌனத்தில் இருப்பதை அப்போதுதான் பார்த்தேன். அந்த இடமே அவ்வளவு தவிப்பில் கிடந்தது. இப்போது பார்த்தால் எல்லாம் போய்விட்டது. அவ்வளவு அழகாக வளர்கிறாள் அந்த பாப்பா. கௌபாய், காந்தி, கிருஷ்ணர், ஜான்சி ராணி என எல்லா கெட்டப்புகளிலும் அவள் சிரிக்கிற ஆல்பம் எப்போதும் அந்த வீட்டின் ஹாலில் கிடைக்கிறது. வைப்ரேட்டர் வைத்த பந்து, கால்குலேட்டர், பொம்மைகள் என அவளுக்கு என்று ஓர் உலகத்தை உருவாக்கி தந்திருக்கிறான் ரஞ்சன். இசை என்பது ஒரு வடிவம், அதை தொடவும் முடியும் என்பதை அவர்கள் வீட்டுக்கு போயிருந்த போதுதான் உணர்ந்தேன். Life is beautiful. Pondy பஜாரில் வரிசையாக நிற்கும் பூங்கொத்து கடைகள், வரிசையாக பொக்கேக்கள் அடுக்கப்பட்டு மஞ்சள் விளக்கில் கடந்து போகும் கடைகள். சமீபத்தில் டைரக்டர் சங்கர் சார் பிறந்த நாளுக்கு பொக்கே வாங்கலாம் என்று போன போதுதான் சுலோனாவை பார்த்தேன். பூங்கொத்துகளுக்கு பின்னால் பாவாடை சட்டையில் தலை மட்டும் நீட்டிக் கொண்டிருந்த சிறுமி.
3 ரோஸ் மட்டும் வச்சு சின்னதா வேணும் என்றதும், ஏனே அவ்வளோ சின்னதா போதுமா என சிரித்தாள். போதும்மா என்றதும் சட்டென்று ஒரு ரோஜா பூவை எடுத்து வாயில் வைத்துக்கொண்டு இடது கையாலேயே கத்தரியை எடுத்து தடதடவென பேப்பர் கட் பண்ணி பேக் செய்தாள். அப்போதுதான் எட்டி பார்த்தேன். அவளுடைய வலது கால் கை இரண்டுமே போலியோ தாக்கியது போல் மெலிந்து விழுந்திருந்தன. இடது கையாலேயே பூங்கொத்தை தயார் செய்து புன்னகையோடு நீட்டிய போதுதான் பெயர் கேட்க தோன்றியது. 8வது படிக்கிறேனே, இங்கே கார்பரேஷனுக்குள்ள இங்கே வந்து உட்கார்ந்தா டெய்லி 50 ரூபானே. அதன் பிறகு எப்போது அந்த ஏரியா போனாலும் கண்கள் சுலேனாவையே தேடும். பெருநகரத்தின் இவ்வளவு நெரிசலான சாலையில் இப்படி ஒருத்தி பூங்கொத்து விற்று கொண்டிருப்பதை யார் அறிவார்? அவள் புன்னகை தரும் ஆயிரம் ஆயிரம் பூங்கொத்துக்களை யார் தருவார்? பூங்கொத்துக்கள் விற்றுவிட்டு 50 ரூபாய் சம்பளத்துடன் காலை இழுத்து கொண்டு இரவின் சாலையில் அவள் வீடு திரும்பும் ஒரு சித்திரம் சொல்கிறது. Life is beautiful. Balan வந்து கல்யாண பத்திரிகை கொடுத்த பொழுது இதுதான் தோன்றியது. பாலனுக்கு 40+ இருக்கும். ஆள் 2.5 அடிதான் இருப்பார். சர்க்கஸ் குள்ளர். சாலி கிராமத்தில் தங்கியிருக்கிறார். அவ்வப்போது சினிமாவில் தலை காட்டுவார். அப்படி ஒரு ஷூட்டிங்கில் தான் எனக்கு அவர் பழக்கம். ஒரு நாள் பிரசாத் ஸ்டூடியோவில் எதிரில் இருந்த டீக்கடையில் வைத்து எல்லோருக்கும் பத்திரிகை கொடுத்து கொண்டிருந்தார். எனக்கும் தந்துவிட்டு, கன்ஃபார்மாக வந்துடணும் சார், இருங்க என் ஒய்ஃபையும் கூப்பிட்டு சொல்ல சொல்றேன் என கை தட்டினார். பக்கத்தில் இருந்த கடையில் இருந்து வந்தார் 5.5 அடியில் ஒரு பெண். எஸ்டிடி பூத்து வச்சிருக்கு சார், நாம் வாய்ப்புக்காக அப்பப்போ ஃபோன் பண்ண வருவோம்ல, அப்போ நம்மளை பிடிச்சி போச்சு, 8 வருஷ லவ் சார் என்றார் வெட்கமாக. கல்யாணத்துக்கு அப்புறம் 2 பேரும் சேர்ந்து ஒரு கேட்டரிங் சர்வீஸ் ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம் சார் என்றபடி இருவரும் நடந்தார்கள். Life is beautiful. திருப்பூரில் இருந்த பொழுது குழந்தை கல்வியை வலியுறுத்தி ஒரு கலைக்குழுவுடன் ஊர் ஊராக சுற்றி கொண்டிருந்தேன். அது ஒரு NGO அமைப்பு. அந்த குழுவில் பாடகராக இருந்தார் தேவன். தப்பாட்டம், பாடல்கள், நாடகம் என விதவிதமான பிரச்சாரங்கள் நடக்கும். தேவன் பழைய பாடல்களை மெட்டெடுத்து பிரமாதமாக பாடுவார். மற்றபடி குழுவில் அவர்தான் சந்தானம். எப்போதும் ஏதாவது காமெடி பண்ணி கொண்டே இருப்பார். பாக்கெட்டில் பிள்ளைகளுக்கு தருவதற்கு எப்போதும் மிட்டாய்கள் வைத்திருப்பார். TTS எஃபெக்டில் கலேபரமாக சிரிப்பார். சில நேரங்களில் நமக்கு எரிச்சலாக கூட இருக்கும். ஓர் இரவு அவர் அப்படி காமெடி பண்ணி சிரித்த பொழுது, ஏங்க இவரை டார்ச்சர் தாங்க முடியலையே என்றேன் ஒரு நண்பரிடம். அவர் சாதாரணமாக சொன்னார், இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போகட்டும் முருகா, மனசோட வச்சுக்கோ முருகா, அவர் HIV patient. இப்போது தேவன் மேடையில் பாடிக்கொண்டிருந்தார். கடவுள் இருக்கின்றார், அது கண்ணுக்கு தெரிகின்றதா? காற்றில் தவழுகிறாய், அது கண்ணுக்கு தெரிகின்றதா? கடவுள் இருக்கின்றார், இருக்கிறார், இருக்கின்றார். Life is beautiful.
அத்தியாயம் 70 நிறைவுற்றது. ராஜு முருகன் அவர்களுடைய வட்டியும் முதலும் இந்த புத்தக பயணம் நிறைவுற்றது. நான் yavi mayila. இந்த புத்தக உலகம் எனக்கு புதிதானது, புதிரானது. ஒரு வருடமே பழக்கப்பட்ட உலகம். இன்னும் எண்ணற்ற பயணங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன். முழு ஒளி புத்தகத்துடன் பயணம் செய்த பிறகு தங்களுடைய மேலான கருத்துக்களை பகிரவும். நன்றி. ராஜு முருகன் திருவாரூர் மாவட்டம் அபிவிருத்தீஸ்வரம் கிராமத்துக்காரர். ஆனந்த விகடனில் 7 ஆண்டுகளாக பணியாற்றியவர். இப்போது தமிழ் திரைப்பட இயக்குனர். தீராத பயணங்களும் மனித மனங்களின் தரிசனங்களுமே வாழ்வான எழுத்தாளர். ஹாசிப் கான் தனது புதிய பாணி ஓவியங்களால் வட்டியும் முதலும் தொடருக்கு ஒளி கூட்டியவர். கன்னியாகுமரி மாவட்டம் இரவிபுதூர் கடைக்காரர். விகடன் மாணவ பத்திரிகையாளராக இருந்தவர். எல்லா கணங்களையும் வண்ணங்கள் ஆக்குவதே என் விருப்பம் என்பவர். இப்போது முழு நேர ஓவியர்.